வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு. சுற்றுலா விசாவில் வந்து நகை வியாபாரம், இந்திய பெண் கைது. சடுதியாக அதிகரித்த மரக்கறிகளின் விலை. வறட்சியான காலநிலை எதிர்வரும் 2 வாரங்களுக்கு நீடிக்கும். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு வெளியான அறிவிப்பு. கொழும்பு காங்கேசன்துறை இரவு தபால் புகையிரத சேவையில் மாற்றம். பேருந்து மோதி மூதாட்டி உயிரிழப்பு. பிப்ரவரி மாதத்தில் இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். அரச ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சந்தையில் தற்போது பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளன. அத்துடன் மக்களின் வாழ்க்கை சுமை அதிகரித்துள்ளது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மக்களுக்கு இந்த அரசாங்கம் நிவாரணத்தினை வழங்க வேண்டும். உயர்ந்துள்ள வாழ்க்கை சுமைக்கமைய அரச ஊழியர்களின் தற்போதைய சம்பளம் அவர்களுக்கு முழு மாதத்திற்குமான தேவைகளுக்கு போதாது. அரச ஊழியர்களின் தற்போதைய சம்பளத்தை கொண்டு மாதத்தில் 2 வாரங்களை மாத்திரமே கொண்டு செல்ல முடியும். எனவே அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மேற்கொள்ள வேண்டும். எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதியினால் வரவு செலவு திட்டம் சபையில் முன்வைக்கப்படவிருக்கிறது. இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தங்களது சம்பளம் அதிகரிக்கப்படும் என்ற பாரிய எதிர்பார்ப்பு அரச ஊழியர்களிடத்தில் உண்டு. இவ்வாறான நிலையில் அதிகரித்துள்ள வாழ்க்கை சுமையை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் அரச ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் வரையில் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வருகை தந்து நகை தொழிலில் ஈடுபட்ட இந்திய பெண் வியாபாரிக்கு கல்முனை நீதவான் நீதிமன்று பிணை வழங்க உத்தரவிட்டுள்ளது. நகை தொழில் மற்றும் நகை கடைகளை நடாத்துபவர்கள் மற்றும் விசேட போலீஸ் பிரிவினர் ஆகியோரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய சோதனை நடவடிக்கை மேற்கொண்ட கல்முனை தலைமையக பல்வேறு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட கிரீன்ஃபீல்டு வீட்டு திட்டம் அருகில் வைத்து சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய பெண்ணை கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் இந்தியாவின் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண் எனவும் அவர் வசம் இருந்து மாதிரி நகைகளுடன் ஏனைய சில பொருட்களும் போலீசாரினால் மீட்கப்பட்டிருந்தன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை அன்றைய தினம் கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் ரசீத் முகமது ஹலீல் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டதுடன் எதிர்வரும் திங்கட்கிழமை வரை வழக்கு மறுதவணை இடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்விடயம் குறித்து கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம். ரம்ஷின் பக்கீர் வழிகாட்டலில் பல்வேறு குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் குழுவினர் தொடர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சமீப காலமாக சுற்றுலா விசாவில் இலங்கை வரும் இந்திய வியாபாரிகள் வீடு வீடாக சென்று தங்க நகைகளை விற்பனை செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் மாதாந்த தவணை மற்றும் கடன் அடிப்படையிலும் நகை விற்பனையில் ஈடுபடுகின்றனர். இதன் காரணமாக மிகுந்த சிரமங்களின் மத்தியில் பல லட்சம் ரூபாவில் உள்ளூரில் முதலீடு செய்து நகை தொழிலில் ஈடுபடும் வர்த்தகர்கள் பெரும் நஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இவர்கள் மீது போலீசாரும் தகுந்த நடவடிக்கைகளை எடுத்து இவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உள்ளூர் நகை தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்திற்கு மலையக பகுதிகளிலிருந்து கிடைத்த மரக்கறிகளின் மொத்த விலை இன்று உயர்வடைந்துள்ளது. அதன்படி 1 கிலோ கேரட்டின் மொத்த விலை 1000 ரூபாய் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் தாழ்நில பகுதி மரக்கறிகளின் விலையில் சிறிதளவு வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் 1 கிலோகிராம் தக்காளி மற்றும் எலுமிச்சையின் மொத்த விலை சுமார் 80 ரூபாவாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதேபோல 1 கிலோ பாவற்காய் மொத்த விற்பனை விலை 450 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரையிலும், 1 கிலோகிராம் கத்தரிக்காய் 350 முதல் 400 ரூபாய் வரையிலும், 1 கிலோ பீர்க்கங்காய் 250 முதல் 300 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. தற்போது வறட்சியான காலநிலை எதிர்வரும் 2 வாரங்களுக்கு நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கடந்த வருடத்தை விடவும் இந்த வருடம் வெப்பநிலை அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புவி வெப்பமடைதலின் அதிகரிப்பே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. காலநிலை மாற்றத்தின் விளைவால் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முதல் ஏப்ரல் வரை வெப்பநிலை உயர்வடைவதாக குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார். மேலும் இந்த காலப்பகுதியில் நாட்டின் சராசரி மழைப்பொழிவு குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் காலநிலை மாற்றம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கை இன்னமும் வெளியிடப்படவில்லை. மின்னணு கடவுச்சீட்டு வழங்கும் முறையை செயற்படுத்த தேவையான பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம் விதித்த தடை உத்தரவு தற்போது நீக்கப்பட்டுள்ளதால் அந்த முறையை செயற்படுத்துவதில் எந்த தடையும் இல்லை என்று நீதி பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அதன்படி கடவுச்சீட்டு வழங்கும் பணியை சுமார் 8 மாதங்களில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுடன் ஏற்கனவே ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். தற்போது கடவுச்சீட்டு வழங்குவது வழக்கமான நடைமுறையின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் 1 மில்லியன் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை நாட்டிற்கு இறக்குமதி செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்த காங்கேசன் துறை இரவு தபால் புகையிரத சேவை இன்று முதல் மொரட்டுவ புகையிரத நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் என புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி மொரட்டுவ புகையிரத நிலையத்திலிருந்து மாலை 6:55 மணிக்கு புறப்படும் காங்கேசன்துறை இரவு தபால் புகையிரதம் கல்கிச, தெஹிவள மற்றும் வெள்ளவத்த புகையிரத நிலையங்களிலிருந்து கோட்டை புகையிரத நிலையத்தை அடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இரவு 8 மணிக்கு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து புறப்படும் என புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேலியகொட சிலாபம் வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் கட்டுநாயக்க பிரதேசத்தைச் சேர்ந்த 85 வயதுடைய மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சீதுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். நீர்கொழும்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று வீதியில் பயணித்த மூதாட்டி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மூதாட்டி நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து பேருந்தின் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதத்தின் முதல் 13 நாட்களில் மாத்திரம் 1,15,043 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். குறித்த விடயத்தினை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இந்த வருடத்தின் கடந்த 13ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் 3,67,804 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாகவும் அந்த சபை மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்தியா, ரஷ்யா, பிரித்தானியா, ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் சீனாவில் இருந்து அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்த மாதம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி இந்தியாவிலிருந்து 16,016 சுற்றுலா பயணிகளும் ரஷ்யாவிலிருந்து 14,315 சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். மேலும் பிரித்தானியாவிலிருந்து 12,925 சுற்றுலா பயணிகளும் ஜெர்மனியிலிருந்து 8,230 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.